Thuvarankurichi காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் கிராம கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கைதட்டி ஆரவாரம் செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Super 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 super. சூப்பரா சூப்பரா.
கௌதம் மாடு. நினைவாக அவங்க அண்ணன் ரங்கராஜ் என்ற குண்டுமணி கொடுக்க மாடுப்பான். பழையபாளையம் மாடுபிடி வீரர் குச்சி நினைவாக அவரது அண்ணன் ரங்கராஜ் என்ற குண்டுமணி கொடுத்த மாடுப்பான். ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பழையபாளையம் PM Tamilarasan Congress வட்டார தலைவர் வீட்டுக்கு வந்த மாடு. ஐவத்தாம்பட்டி சின்ன கருப்பன் தேவர் மாடு. ஐவத்தாம்பட்டி சின்ன கருப்பன் தேவர் மாடு. தம்பி சபரிவாசன் மாடு. பழையபாளையம் PM Tamilarasan Congress வட்டார தலைவர் வீட்டுக்கு வந்த மாடு.
வர்ற மாட்டுக்கு பழைய பழைய ஊர் பொதுமக்கள் சார்பாக வழங்கும் ஒரு குக்கர். சூப்பர் மாடுப்பா.
மாடு புது மாடு இல்ல, மாட்டுக்காரர் வாங்கிக்க, மாட்டுக்காரர் வாங்கிக்க.
சூப்பர் சூப்பர். மாட்டுக்கார்ட்ட பரிசு கொடு. மாட்டுக்கார்ட்ட பரிசு கொடு. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுண்ணா.
Super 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 super. Murugesan Nesan Vairavan மாடு வருது. முருகேசன் நேசன் பைரவன் மாடு வருது. Right right, super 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 super. Krishna Perumal மாடு வருது. முடிந்தா புடி. கிருஷ்ண பெருமாள் மாடு வருது. முடிந்தா புடி, முடிந்தா புடி. சூப்பர் சூப்பரா சூப்பரா சூப்பர். கண்ணுடியா, ஏய் கண்ணுடியா கண்ணுடியா. வரா வரா கம்பி, வரா கம்பி. போய் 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 போய்.
பழையபாளையம் மலையாண்டி மாடு. மாட்டின் பெயர் தேவேந்திரன். ஒரு ஆள் பிடிங்க.
சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பரா சூப்பரா. வெரி குட். அணி அணி வெங்கடேஷ் வெங்கடேஷ் மாடு வருது. ஒழுங்கா புடி, ஒழுங்கா புடி.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆள் நில்லு, ஒரு ஆள் நில்லு, ஒரு ஆள் தான் நிக்கணும்.
அந்த மாட்டிற்கு கிராம கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. கிராம பொதுமக்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பரா
பழையபாளையம் சுத்தம் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா மாடு வரும்.
மாடு வெற்றி பெற்றது. அருமை.
ஓரமா நில்லு, ஒரு ஆள் தான்
பழையபாளையம் ராஜ்குமார் மாடு.
ஒரு ஆள் தான் நிக்கணும்பா, ஓரமா நில்லுப்பா.
ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு அண்டா.
வெரி குட்.
ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பரா சூப்பரா தம்பி.
மாடு புடி. தாளவட்டி வெங்கடேஷ் மாடு. தாளவட்டி தாளவட்டி யாதேஷ் ஆட்டோ அன்பு மாடு. தாளவட்டி அன்பு ஆவேஷ் மாடு.
எப்பா வர விடுப்பா. ஆளு வரட்டும்பா, வெளியில வா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, வெளியில வா. ஒரு ஆள் புடிப்பா, வெளியில வாப்பா. ஆட்டோ விடுப்பா, ஆட்டோ விடு. சூப்பரா சூப்பரா தம்பி, சூப்பரா சூப்பரா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. யார் பேரு? யார் யார் மாடு? ஏ யார் மாடு பேர் என்ன? ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க. ரிட்டர்ன் வருது. மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு திரும்ப
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாத்துங்க. ஒரு நிமிஷம் இருங்க. மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு திரும்ப வருது. தள்ளி தள்ளி தள்ளி. மாடு வருது. தம்பி ஏறா, ஏய், ஏறா. ஏய். மாடு வருது, திரும்ப வருது, திரும்ப வருது. தள்ளி
ஏ கண்ணுக்குட்டி எடுப்பா. மாட்டுப்படி வீரர்கள் இருப்பா. இது போட்டோம், இது விட்டுருங்க. செவல்பட்டி விட்டுருப்பா, போட்டோம். செவல்பட்டி கோயில் மாடு விட்டுரு விட்டுரு விட்டுரு. அடுத்து
வெளியில வருப்பா,
ஐநாமங்கலம் ராமன் மாடு.
வெளியில வருப்பா. ஏய் தள்ளி தள்ளி வர்றா தம்பி, போட்டு வர்றா வர்றா. சூப்பரா சூப்பரா. ஆறுமா ஆறு ஆறு ஆறு.
சத்திரப்பட்டி கௌதம் மாடு. சத்திரப்பட்டி கௌதம் மாடு
சூப்பரா மாடு மாடு. விடு விடு விடு.
நினைவாக அவங்க அண்ணன் ரங்கராஜ் என்ற குண்டுமணி கொண்டு மாடுப்பான்.
ஓரமா நில்லு. ஏய் ஓரமா.
பழையபாளையம் மாடுபிடி வீரர் குச்சி நினைவாக அவருடைய அண்ணன் ரங்கராஜ் என்ற குண்டுமணி கொடுத்த மாடுப்பான். ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
ஒழுங்கா புடா, ஒழுங்கா புடி.
மாடு பி சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு.
எப்பா அந்த டிஷர்ட் போடாதவங்க வாலண்டியர் போடுறது உள்ள நிக்காதீங்க.
கொஞ்சம் வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தள்ளி போங்கப்பா, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தள்ளி பண்ணுங்க.
ஒரு ஆள் சூப்பரா சூப்பரா.
மாட்டுக்காரர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க.
வாடா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பழையபாளையம் பி சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு. அடுத்து வர மாடு பழையபாளையம் பி சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பரா சூப்பரா. முடிஞ்சா போடா.
மாடு வெற்றி பெற்றது.
வளைவு வளைவு வளைவு. சூப்பரா சூப்பரா. முடிஞ்சா போடா, முடிஞ்சா முடிஞ்சா போடா. வாங்க வாழ்த்துக்கள்.
வடகாட்டுப்பட்டி சக்திவேல் மாடு. வடகாட்டுப்பட்டி சக்திவேல் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பரா
அடுத்து பழையபாளையம் காட்டுராஜா மாடு.
சூப்பரா.
பழையபாளையம் காட்டுராஜா மாடு.
மாடு வெட்டி விட்டது.
பழையபாளையம் காட்டுராஜா மாடு.
மாடுகாரா
ஒரு ஆள் பிடிங்க. மாடுபிடி வீரர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க.
ஒரு ஆளை தள்ளி நில்லு, மாடு விடு. மாடு வெளியில வந்து மாடு விடு. வழிய விட தம்பி. ஏய் புறா புறா சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பர்யா. மாடு புடி மாடு. மாடு புடி மாடு. பழையபாளையம் நாகராஜ் ஆனந்தன் மாடு. பழையபாளையம்
வாடா தம்பி வாடா.
நாகராஜ் நாயுடு. பழையபாளையம் நாகராஜ் நாயுடு ஆனந்தன் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாடு புடி மாடு. மாடு புடி மாடு. பிரகாஷ் எஸ்பி பெருமாள் மாடு.
ஓரமா நில்லு, ஓரமா நில்லு தம்பி, மாட்டை வெளியில.
முடிஞ்சா ஒரு ஆள் தொட்டு பாரு. மாடு பெரிய மாடு. முடிஞ்சா ஒரு ஆள் பிடிங்க. மாடு பிடி வீரர்கள் ஒரு ஆள் பிடிங்க. சூப்பரா, அருமடா அருமடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடுகிறா.
மாட்டு உரிமையாளர் பரிசு.
மாட்டுக்கு வாழ்த்துக்கள், மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்து வரக்கூடிய மாடு சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி கேடி. அடுத்து வரக்கூடிய மாடு சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி கேடி மாடு. ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
தம்பி இருடா இருடா தம்பி.
இது பெரிய மாடு தான். ஒரு ஆள் பிடிங்க.
ஊர் சார்பாக வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
ஓரமா இல்ல தம்பி, தம்பி வழிய விடுங்க, வழிய விடுங்க. மாடு வந்துட்டா வழிய விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பரா சூப்பரா.
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து சத்திரப்பட்டி
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
மறை புல்லட்டு மாட்டு பேர். அடுத்து சத்திரப்பட்டி பிரகாஷ் மாடு. மாட்டின் பெயர் எஸ்பி மறை புல்லட்டு. அடுத்து பழையபாளையம் நீலியம்மன் டிராவல் சுந்தரேஷ் மாடு. மாட்டின் பெயர் கபாலி. பிரகாஷ் மாடு. சூப்பரா சூப்பரா. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு ஒரு ஆள் பிடிங்க.
ஊர் சார்பாக ஒரு அண்டா.
ஒரு ஆள் பிடிங்க. சூப்பர். அருமடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
அடுத்து வரக்கூடிய மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் சூப்பரா. அருமை. மாடு சூப்பரா வருது. நின்னு பாருடா.
சூப்பரா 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 சூப்பர். Very good, very good. சூப்பரா.
அடுத்து கண்ணன் சார்பாக குளத்துப்பட்டி கோபால் பிரதர்ஸ் மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
பழையபாளையம் பால்பண்ணை கண்ணன் சார்பாக அந்த மாடு குளத்துப்பட்டி கோபால் பிரதர்ஸ் சும்மா லோன் மாடு.
சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு.
மாடு குடி மாடு விட்டுருங்க. இடையப்பட்டி நாட்டாமை குடும்ப தலைவர் சார்பாக மதுரை மாவட்டம் மேலமடை பாண்டி கோயில் பாண்டிசாமி மாடு. மாட்டின் பெயர் முனி. அடுத்த பெரிய மாடு.
தொட்டு பாரு.
மாடு மாடு
தொட்டு பாருடா. நீ ஆம்பளை சிங்கம் தொட்டு பாருடா.
பாண்டி கோயில் முனிசாமி மாடியா. ஒரு ஆள் மட்டும் பையா. மாடு வெட்டி பெற்றது. அடுத்து இடையப்பட்டி மணி மாடு. இடையப்பட்டி மனோகரன் சார்பாக வந்த மாடு. மாடு வெட்டி விட்டது.
முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி. மாடு வெட்டி மாடு.
கரடிப்பட்டி நாட்டாமை சின்னையா மாடு. மாட்டின் பெயர் சின்னத்தம்பி.
ஏய் பிரேக் ஆகிப்பா. அதே மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு சூப்பர் சூப்பர்.
ஏய் ஏய், முடிஞ்சா பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, நிக்கிது பாரு, நிக்கிது பாரு, முடிஞ்சா படுத்து பாரு.
தொட்டு பாரு. முடிஞ்சா புடிச்சு பாரு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
மாடு.
ஏய்,
உங்களோட பேச்சு முடிஞ்சுப்பா.
மாடுகள் பிரைஸ் வாங்கிக்க. ஒரு ஆள்.
ஒரு
Super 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 super.
Super super super.
109.